வணக்கம் உறவுகளே. இன்றைய தினம் வந்து இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய தினம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவமான நாள். அதாவது தாமிரபரணி அந்த படுகொலை நாள், ஒரு இனம் வந்து அழிக்கப்பட்ட நாள், பதினேழு உயிர்களை காவு வாங்கிய தினமாக வந்து அந்த தினம் வந்து பார்க்கப்படுகின்றது. இந்த தாமிரபரணி ஆற்றில் உயிர் நீத்த பதினேழு உயிர்களுக்கும் வீரவணக்கம் புகழஞ்சலி செலுத்தும் விதமாக தமிழகத்தில் உள்ள எண்ணற்ற அமைப்புகளும் கட்சிகளும் சார்பாக வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்துகின்றனர். அதே போல தமிழர் தேசிய கழகத்தின் சார்பாக மு க வையவன் மற்றும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றும் உறவுகள் அனைவரும் ஒன்றிணைந்து மறைந்த மாவீரர் தீபக் பாண்டியன் அவர்களுடைய நினைவிடத்தில் சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்து அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியும் செலுத்தினார்கள். அதே போல முத்துமனோ அவர்களுடைய நினைவிடத்திற்கும் சென்று மாலை அணிவித்து அவர்களுக்கும் புகழ் அஞ்சலியும் செலுத்தி தாமிரபரணி ஆற்றங்கரையில் உயிர் நீத்த பதினேழு உயிர்களுக்கும் அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியும் செலுத்தி அதில் கலந்து கொண்ட விஷயமாக தருணமாக பார்க்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய களத்தினிலே,
தமிழ் தேசிய களத்தினிலே,
தமிழ் தேசிய களத்தினிலே,
தமிழ் தேசிய களத்தினிலே
இன்னுயிர் நீத்த,
இன்னுயிர் நீத்த
தீபக் பாண்டியன் அவர்களுக்கு,
தீபக் பாண்டியன் அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாவு கண்ட போராளிக்கு,
சாவு கண்ட போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய உறவுகளின்,
தமிழ் தேசிய உறவுகளின்,
தமிழ் தேசிய உறவுகளின்,
தமிழ் தேசிய உறவுகளின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு,
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு,
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு, தமிழர் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு தமிழர் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு,
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகிறோம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகிறோம்.
தமிழர் நெஞ்சம் மறக்க முடியுமா?
தமிழர் நெஞ்சம் மறக்க முடியுமா?
தாமிரபரணி ஆற்றினிலே
தாமிரபரணி ஆற்றினிலே
பதினேழு தமிழர்களை
பதினேழு தமிழர்களை
தண்ணீர் தள்ளி கொன்று ஜூலை இருபத்தி மூன்றை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? தமிழர் நெஞ்சம் மறக்க முடியுமா? மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
கூலி உயர்வு கேட்டு வந்த
தொழிலாளர் தமிழர்களை
தொழிலாளர் தமிழர்களை
தொழிலாளர் தமிழர்களை
தொழிலாளர் தமிழர்களை
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
ஜூலை இருபத்தி மூணு
ஜூலை இருபத்தி மூணு
மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
தமிழர்கள் நாங்கள் மறக்க முடியுமா?
தமிழர்கள் நாங்கள் மறக்க முடியுமா?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
எழுப்பிடு, எழுப்பிடு,
எழுப்பிடு, எழுப்பிடு,
எழுப்பிடு, எழுப்பிடு,
எழுப்பிடு, எழுப்பிடு. செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெஞ்சம் மறக்குமோ, நெஞ்சம் மறக்குமோ,
நெஞ்சம் மறக்குமா, நெஞ்சம் மறக்குமா,
நெஞ்சம் மறக்குமோ, நெஞ்சம் மறக்குமா,
நெஞ்சம் மறக்குமா, நெஞ்சம் மறக்குமா.
மாஞ்சோலை தியாகிகளை
மாஞ்சோலை தியாகிகளை
நெஞ்சம் மறக்குமோ, நெஞ்சம் மறக்குமோ, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
நெஞ்சம் மறக்குமா, நெஞ்சம் மறக்குமா. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு. நீதி வழங்கு, நீதி வழங்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
மாஞ்சோலை தொழிலாளர்களை
மாஞ்சோலை தொழிலாளர்களை
அம்மண்ணிலிருந்து வெளியேற்றாதே.
மண்ணிலிருந்து வெளியேற்றாதே.
பிரித்து கொடு, பிரித்து கொடு,
பிரித்து கொடு, பிரித்து கொடு.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும்
ஒவ்வொரு குடும்பத்திற்கும்
பத்து ஏக்கர் நிலத்தை கொடு,
பத்து ஏக்கர் நிலத்தை கொடு.
மாஞ்சோலை தோட்டத்திலே கொடு,
மாஞ்சோலை தோட்டத்தை கொடு,
மாஞ்சோலை தோட்டத்திலே கொடு.
மாஞ்சோலை தோட்டத்தை கொடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு நினைவு சின்னம் எழுப்பீடு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாஞ்சோலை போரா நினைவு சின்னம் எழுப்பிடு. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு
மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர.